இந்தியாவில் வடை சுடுவது பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டை வடை சுடுவது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். பிரதமர் மோடி மற்றும் Tamilnadu முதலமைச்சர் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சனம். மதுரை 73வது வார்டு முத்துப்பட்டி பகுதியில் 10 லட்சம் ரூபாய் செலவில் விநாயகர் கோவில் நகரில் புதிதாக சத்துணவு அங்கன்வாடி மையம் அமைக்க முன்னாள் Tamilnadu கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தேர்தல் பத்திரம் குறித்து கவலைப்படுவது காங்கிரஸ் மற்றும் திமுக தான். எங்களிடம் அந்த அளவுக்கு நிதி இல்லை. அதனால் எங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில் வடை சுடுவது பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டில் வடை சுடுவது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். புது புது திட்டங்கள் வைக்க வேண்டியது, ஆனால் நிறைவேற்றுவதில்லை. போதை கடத்தலால் ராமேஸ்வரம் மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மோடிஜி அம்மா புகழை பாடுகிறார். அம்மா புகழை பாடுவதால் தான் மோடிக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று சொல்வோம் என்று நினைக்கிறார்கள். அம்மாவோட ரசிகர்கள் ஏமாற்ற பார்க்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவை மக்கள் எத்தனை முறை வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். போதையின் தலைநகரமாக Tamilnadu மாறிவிட்டது. 2006 கலைஞர் ஆட்சியிலே பாபர் சாதிக் 4 நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். தேர்தலுக்காகத்தான் மதுரையில் எய்ம்ஸ் இப்போது கட்டப்படுகிறது. பிரதமர் வந்தபோது கூட மதுரை எய்ம்ஸ் பற்றி தெரிவிக்கவில்லை என்று கூறினார்.
நேற்று இதை பற்றி கேட்க மாட்டேன், கரண்ட் சப்ஜெக்டை கேட்க மாட்டேன். இல்லை, நேற்று கரண்ட் சப்ஜெக்டை கேட்க மாட்டேன். நீங்க நம்ம முதலமைச்சர் நலமாண்டு ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கார். ஏங்க என்ன கேட்கீங்களா? கேட்க வரீங்களா? உங்களுக்கெல்லாம் அது பண்ண நான் நலம்னா உடல் ரீதியாக நல்லா இருக்கு, எங்க மக்கள்லாம் நலமா இருக்கணுமே. வாயிலே இன்னைக்கு வடை சுடுறது என்னன்னா இந்தியாவில் உள்ள மோடிஜி வாயிலே வடை சுடுறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயிலே வடை சுடுறது. வாயில வடை சுடுறதுன்னா எப்படின்னு கேளுங்க. ஏன் கேளுங்களே, கேளுங்கப்பா. எப்படின்னா மாவு வேணும், எல்லாம் வேணும், அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டியது மக்கள்கிட்ட, புது புது திட்டம் அறிவிக்கிற மாதிரி புதுசு புதுசா இது மாதிரி திட்டத்தை.